Hi friends and family, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம AA Tamil story சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது நான் உங்கள் சரண். நம்ம ஆடியோ நாவலை கேட்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். விஜயின் கூர்பார்வையில் முகத்தை பொத்திக்கொள்ள வேண்டும் போல் தோன்றியது இனியாவிற்கு. இது இப்படியே தொடர்ந்தால் இவனிடம் என்னால் தடுமாறாமல் இருக்க முடியுமா? மிதுனும் மீனுவும் அவர்களுக்கு தனிமை கொடுக்க எண்ணி இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கிக்கலாம் என்று முடிவெடுத்து வெளியில் சென்றனர். இனியா என்று விஜய் அழைக்க நிமிர்ந்து விஜயை பார்த்தவளிடம் நம்ம ரூமுக்கு போகலாமா என்று கேட்க சரி என்று தலையாட்டியவளை கூட்டிக் கொண்டு அவர்களது அறைக்கு சென்றான். மீனு வீட்டை சுற்றி காட்டும்போது விஜயின் அறைக்கு கூட்டி செல்லவில்லை. அவர்களது அறைக்கு உள்ளே சென்ற இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. இனியாவிற்கோ சொல்லவே வேண்டாம். ஐயோ, இவன் இதுக்கு தான் இவ்வளோ இவ்வளோ வலி வலிஞ்சு தனியாக கூட்டிகிட்டு வந்தானா இனியா? இதுக்கா இதுக ரெண்டும் என்னை இப்படி இவன்கிட்ட தனியாக விட்டுட்டு போயிடுச்சுங்க. அச்சோ இனியா, இவன் ஃபஸ்ட் நைட் மூடில் இருக்கான் போலையே என்று விஜயின் முகத்தை பார்க்க அவனின் முகத்திலும் சிறிதான படபடப்பு தெரியத்தான் செய்தது. விஜயின் அறையில் முதலிரவிற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இவை அனைத்தும் மிதுன் மற்றும் மீனாவின் வேலைதான். இனியாவை திரும்பி பார்க்க அவள் முகத்தில் கலவரத்தை கண்டு விஜய்க்கு சிரிப்பாக வந்தது. இனியாவிடம் கொஞ்சம் விளையாண்டுதான் பார்ப்போம் என அவளின் அருகே சென்றான். அருகே வருபவரின் பார்வை தன்னை வேட்டையாடும் பார்வையாக இனியாவிற்கு தோன்ற, அச்சோ இனியா, ஊரில் நல்லவனாட்ட பேசி தனியாக இங்கே கூட்டிகிட்டு வந்து கதையை முடிக்க போகிறாண்டி, எல்லாம் போச்சு, என் படிப்பு என் கனவு எல்லாமே போச்சு என்று புலம்பியவள் நிமிர்ந்து தயக்கத்துடன் விஜயை பார்க்க அவனின் ஊடுருவும் பார்வையில் இனியாவிற்கு மனதில் பட்டாம்பூச்சி பறந்தது. அவன் அவளின் வெகு அருகே வந்து நின்றான். அவனின் அருகாமையில் அவள் திணறி போனாள். இடைவெளி விட்டு அவன் இருக்கும்போதே அவனின் கம்பீரமான வசீகர அழகில் மயங்கி போவாள் பெண்ணவள். இப்போது அவனின் வெகு அருகாமையில் பாடாய்பட்டாள். அவனின் அருகாமையை பெண்ணின் மனம் விரும்பத்தான் செய்தது. ஆனால் அதை அவனிடம் வெளிக்காட்டாமல் இருக்க ரொம்ப சிரமப்பட்டாள் இனியா. அவனை நேருக்கு நேர் பார்க்கும் திராணி இல்லாமல் தலை குனிந்து கொண்டாள். இனியா என்று கிறங்கும் குரலில் அவளை அழைக்க அவளின் விழிகள் படபடக்க முகம் சிவந்திருக்க பெண்ணவளை கட்டி அணைத்து இதழில் முத்தம் வைக்க வேண்டும் போல் தோன்றியது விஜய்க்கு.
அதை அவனின் கண்களிலும் பிரதிபலிக்க அதை பார்த்தவள் அவனின் விழிகளில் தெரிந்த வேட்டையில் அவள் உடல் நடுங்கிவிட்டது. இவன் அருகில் வந்து இப்படி பார்த்தால் பின்னவள் என்னாவேன் என்று இவன் யோசிக்க வேண்டாமா? இவனிற்கென்ன, விழிகளால் பற்றிவிட்டு போய்விடுவான். அந்த நெருப்பில் எரிந்து சருகாவது என் பெண்மையாச்சே என்று எண்ணியவள் இவனிடமிருந்து எப்படி விலகுவது என்று தெரியாமல் தள்ளாடினாள். லேசாக நகர்ந்தாலும் அவன் மேல் உரசிவிடும். அவன் அதை செய்தும் விடுவான் என்பது அவனின் காந்த பார்வையிலேயே தெரிந்தது. அவளின் படபடப்பும் நடுக்கமும் விஜய் உணர்ந்துதான் இருந்தான். மானின் மருண்ட விழியோடு அவள் நடுங்கும் விதம் விஜயை கவர்ந்தது. வரும் வழியில் மழையில் நனைந்ததால் ஈரக்கூந்தல் அப்படியே இருக்க எந்த ஒரு ஒப்பனையும் இல்லாமலே பேரழகியாக இருந்தாள் இனியா. அளவான உயரம், கொடி போன்ற தேகத்தில் சற்று பூசினபடி உடல் அமைப்பு, நீண்டு விரிந்த கூந்தல், அவளிற்கே உரிய பிரத்யேக நறுமணம் விஜயின் நாசியில் புகுந்து அவனை கிறங்கடித்தது. மேலும் இவனிடம் நெருங்க தோன்றியது விஜய்க்கு. இனியாவின் மனநிலையோ இவனின் சட்டையை பிடித்து உன் கரியரை பாரு, நம்ம லைஃப்பை அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஏமாத்துறையான்னு கேட்கணும் நியாயப்படி பார்த்தா. ஆனால் என் மனசோ தன் அருகில் இருப்பவனின் மார்பில் சாய்ந்து கட்டிக்கொள்ள வேண்டும் போல் அல்லவா தோன்றுகிறது. இவனால் இன்பமான இம்சையாக இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் நின்றிருந்தவளிடம் அவள் எதிர்பாராத நேரம் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டான். இனியாவின் உடல் நடுங்க தொடங்கியது. அவனது ஸ்பரிசம் அவளுக்கு மின்சாரத்தை பாய்ச்சியது. அவனது தொடுகையை தாங்க முடியாமல் தடுமாறினாள் பெண்ணவள். பயமும் பதட்டமும் வெட்கமும் வந்து ஒட்டிக்கொள்ள முகம் சிவந்து போனது இனியாவிற்கு. அதை பார்த்தவனுக்கு மேலும் கிளர்ச்சியடைய இனியாவின் மென் இதழில் தன் இதழை கொண்டு முத்தமிட ஆரம்பித்தான். அன்று நீ மட்டும்தான் என் உரிமையானவள் என்று அவளுக்கு உணர்த்துவதற்காக கொடுத்த முத்தத்தில் கோபம் இருந்தது. தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற வருத்தம் இருந்தது. என்னை நம்பவில்லை என்றால் இப்படிதான் உணர்த்துவேன் என்கின்ற திமிர் இருந்தது. ஆனால் இன்று விஜய் இனியாவை மலரை கையாளுவது போல் மென்மையாக நடந்து கொள்ள இருவரின் இதழும் முத்தத்திற்கு பின் பிரிந்ததும் அவளை பார்க்க நிற்கக்கூட திராணி இல்லாமல் விழப்போனாள் இனியா. கீழே விழப்போனவளை அள்ளி அவனின் மார்பிலே சாய்த்து கொண்டான் விஜய்.
தன்மேல் சாய்ந்தவளை இரு கைகள் தொட்டு கட்டி கொண்டான். எவ்வளவு நேரம் இருவரும் அப்படியே நின்றார்கள் என தெரியவில்லை. விஜயின் அலைபேசி அடித்தது. இருவரும் தன் உணர்வுக்கு வந்தனர். இனியா விஜயை விட்டு விலகி குளிப்பதற்காக குளியலறைக்குள் சென்றாள். இனியாவின் செய்கையில் விஜயின் மனம் குதியாட்டம் போட்டது. ராங்கி, இவ மனசுலையும் நான் இவ்வளோ ஆழமாக இருக்கேன்னு இப்போதான் தெரியுது. அவன் மனசில் நான் இல்லைன்னா கால நேரம் தெரியாமல் என்னை கட்டிட்டு இவ்வளோ நேரம் இருந்திருப்பாளா என்று எண்ணியவனுக்கு வானத்தில் பறப்பது போன்று உணர்ந்தான். தன்னவளின் நினைவில் உழன்றவன் கட்டிலில் ஒரு முனையில் அமர்ந்திருந்தான். குளித்து முடித்து வந்த இனியா ப்ளூ கலர் டிஷர்ட் மற்றும் பிளாக் கலர் நைட் பேண்ட் ஒன்றை அணிந்து கொண்டு வெளிவர அவளை முழுவதும் ஆராய்ச்சி பார்வை பார்த்தான். இனியாவின் மனதிலோ, ஐயோ இனியா, இவன் இங்கிருந்து இன்னும் போகல போலையே, இப்படியே பார்த்து பார்த்து என்னைய திணற வைக்கிறான். இவனோட நெருப்பு பார்வையில் என் பஞ்சு மனசு இவன்கிட்ட உருகி போயிருது. விஜயின் கண்களோ மேய்ச்சல் நிலத்தை பார்க்கும் காளையைப் போல அவளது அங்க வனப்புகளை பார்த்து வைத்தான். அவனது பார்வையில் ஏற்பட்ட கிளர்ச்சியை தாங்க முடியாமல் தவித்தாள் பெண்ணவள். யாருமற்ற அந்த அறையில் அவளும் அவனும் மட்டும் இருக்க ஊட்டி குளிரும் தனிமையும் மோகமும் இருவரையும் ஆர்ப்பரித்தது. ஆளை அடித்து வீழ்த்தும் ஆணழகனுடன் மனதில் சலனமில்லாமல் எப்படி தன் படிப்பை முடிக்கிறதோ என்று எண்ணியவள் விஜயை பார்க்க அவன் ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி என்ன என்று கேட்க, ஐயோ இப்படி பண்ணாதடா, என் மனசு உன்கிட்ட மெய் மறந்து போகுதுன்னு வாய் விட்டு சொல்லவா முடியும் இவன்கிட்ட, எல்லாம் என் விதி என்று அவரவர் எண்ண ஓட்டத்தில் இருவரும் இருக்க விஜயின் அலைபேசி அடித்தது. மிதுன் தான் அழைத்திருந்தான். விஜய் கீழே வாடா சாப்பிடலாம், இனியாவையும் கூட்டிட்டு வா என்று சொல்ல, 5 மினிட்ஸ் மிதுன் வந்துடுறோம் என்று சொல்லி ஃபோனை வைத்தவன், இனியா அந்த கபோர்டில் ஹேர் ட்ரையர் இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணு, இப்படியே இருந்தால் கோல்டாயிரும் என்று சொல்ல ஓகே என்று மட்டும் சொல்லி அவள் ஹேரை ட்ரை செய்ய ஆரம்பித்தாள். விஜய் குளியலறையில் சென்று குளித்து முடித்து வெளிவருவதற்குள் இனியா தயாராகி இருந்தாள். விஜயும் தயாராகி இனியாவை கூட்டிக் கொண்டு கீழிறங்கி வந்தான். டைனிங் ஹாலில் இவர்களுக்காக மீனு மற்றும் மிதுன் காத்து கொண்டிருந்தனர். இவர்கள் வந்தவுடன் சாப்பிடத் தொடங்கினர் நால்வரும். உணவருந்தும் பொழுது இனியாவையும் விஜயையும் கலாய்த்து கொண்டே இருந்தனர் மிதுனும் மீனுவும். அப்போதுதான் விஜய்க்கு தங்களது அறையை அலங்கரித்தது ஞாபகத்திற்கு வர, ஏண்டா நடந்த அத்தனையும் ஒன்று விடாமல் உன்கிட்ட கதை கதையாக சொன்னேன்லடா, என்னை வெறுப்பேத்தணும்னு இப்படி ரூமை டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கியாடா என்று மிதுனை விஜய் அடிக்கப்பாய, ஹே, ஸ்டடீஸ் ஒரு பக்கம் போகட்டும்டா, உன் பிஸ்னஸ் ஒரு பக்கம் போகட்டும், உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கடா, பேபி மட்டும் லேட்டாக பிளான் பண்ணுங்க என்று இனியாவின் முன்பே சொல்ல அவளின் முகம் வெக்கத்தையும் பயத்தையும் சேர்ந்து பிரதிபலிக்க அதற்கு மேலும் அங்கு அவளால் உட்காரவே முடியவில்லை. நான் கொஞ்சம் கார்டனை சுற்றி பார்த்துட்டு வரேன் என்று விஜயின் முகம் பாராமல் சொல்லிவிட்டு சென்றாள் இனியா. விஜய் மிதுனிடம், நீ நினைக்கிறதெல்லாம் செட் ஆகாது மச்சி, சின்ன பொண்ணுடா, தென் அவளுக்கு என் மேலே க்ரஷ் இருக்குடா, அதை டெவலப் ஆக்கி லவ்வாக மாற்றி ப்ரப்போஸ் பண்ணி அப்புறந்தாண்டா மற்றது எல்லாமே என்று விஜய் சொல்ல, சரி மச்சி, எப்படியோ சிஸ்டர் கூட ஹாப்பியாக இருந்தால் எனக்கு சந்தோஷந்தான், இனியாவை 2 டேஸ் சுற்றி காமிடா ஊரை, நாளைக்கே காலேஜ் போய் சேர்த்தி விட்டுறாத என்று மிதுன் சொல்ல விஜய் கார்டனில் இனியாவும் மீனுவும் அரட்டையடித்து கொண்டிருந்ததை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தவனிடம் மிதுன் பேசிக்கொண்டே இருக்க விஜயிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராததை உணர்ந்த மிதுன் விஜயை பார்க்க வாயை பிளந்து கொண்டு இனியாவை சைட்டடித்து கொண்டிருந்தான். மச்சி என்று விஜய் அழைக்க அப்போதும் அவன் திரும்பவில்லை. டே மச்சி என்று விஜய் தோளை தொட்டு உலுக்க தன் உணர்வுக்கு வந்தவன் மிதுனிடம் சொல்லு மச்சி என்று கேட்க, டே அவ சின்ன பொண்ணுடா என்று மிதுன் சொல்ல, இருக்கட்டும்டா என்று விஜய் சொன்னான். அவளுக்கு மேல க்ரஷ் மட்டும்தான்டா இருக்கு என்று மிதுன் சொல்ல, இருந்துட்டு போட்டுண்டா என்று விஜய் சொன்னான். அந்த க்ரஷ்ஷை டெவலப் ஆக்கி லவ்வாக மாற்றி ப்ரப்போஸ் பண்ணி மற்றதெல்லாம் அப்புறம் தானடா என்று மிதுன் சொல்ல, எவன்டா அவங்ககிட்ட இப்படியெல்லாம் சொன்னது என்று விஜய் கேட்க, ஓ அப்படி விஜய் விஜய்னு ஒரு நல்லவன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாண்டா இங்கே தாண்டா இருந்தான், அந்த நாய் இப்போ எங்கே போனானே தெரியலடா மச்சி என்று மிதுன் சொல்ல, அந்த நாய் கிடக்குறான் விடுடா, வா நம்ம டார்லிங்ஸை போய் பார்க்கலாம், உன் ஆளை கூட்டிட்டு நீ தனியாக போயிரு, என் ஆளை கூட்டிட்டு நான் தனியாக போயிடுறேன் என்று விஜய் மற்றும் மிதுன் கார்டனுக்குள் வந்தனர். மிதுன் மீனுவை கூட்டிக் கொண்டு விஜயிடம் சைகை செய்துவிட்டு வீட்டிற்குள் சென்றான். இனியா கார்டனில் உள்ள ஒரு மரபெஞ்சில் அமர்ந்திருந்தாள். அவளை ஒட்டி கொண்டு வந்து அமர்ந்தான் விஜய். மிதுன் அண்ணா உங்ககிட்ட என்னமோ சொன்னாரு என்று திக்கி திக்கி விஜயிடம் இனியா கேட்க, என்ன சொன்னாரு என்று அவனும் கேட்க, அதை எப்படி கேட்பதென்று தெரியாமல் அவனையே இனியா பார்க்க, அவளையே குறுகுறுவென பார்த்தபடி அவனிடம் இதை எப்படி கேட்பதென்று தெரியாமல் ஆடிப்போய் விட்டாள் இனியா. கிடுக்குப்பிடி போட்ட அவனின் பார்வையும் சுவாரஸ்யமும் இனியாவை அடுத்தடுத்து பேச விடாமல் கிறங்கடித்தது.
அவள் மனதில் இருப்பதை வெளிப்படையாக கேட்க முடியாமல் அவள் படும் அவஸ்தை விஜய்க்கு சிரிப்பாக இருந்தது. பார்வையிலும் சிரிப்பிலும் தன்னை வசியம் செய்யும் வசியக்காரனின் மேலிருந்து வரும் நறுமணம் அவளின் நாசியில் நுழைந்து அவளின் மனதை மயக்கியது. அவனது மூச்சுக்காற்றின் வெப்பம் ஊட்டி குளிரிலும் அவளுக்கு கதகதப்பை கொடுத்தது. தன் மனதை கட்டுப்படுத்தும் வழி தெரியாமலும் தன் உணர்வை கட்டுப்படுத்தும் வழி தெரியாமலும் இருந்தவளுக்கு தன் உணர்வால் தன்னை இவனிடம் தானாக இழந்து விடுவோமோ என்ற எண்ணம் மேலோங்க அவளின் முகம் வாடியது. அந்த முக வாட்டத்தை பார்த்தவன் என்ன நினைத்தானோ அவளை விட்டு தள்ளி அமர்ந்து கொண்டான். அவன் நகர்ந்து சென்றதும் தான் அவளின் சுவாசமும் இதய துடிப்பும் சீரானது. ஆனால் சிறிது நேரத்தில் அவனின் அருகாமை வேண்டுமென்று அவள் மனம் விரும்பியது. அதை உணர்ந்தவள் அதை ஒத்துக்கொள்ளாமல் தாடிக்கும் தலைக்கும் முடித்து போடுவது போல் இருக்கிறது. இது தாலி கட்டியதால் வந்த உரிமை மட்டுமே, அவ்வளவே என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் இனியா.
நேரம் மணி 6 தொட்டது. மங்கும் மாலை பொழுது இருவர் மனதிற்கும் இதத்தை அளித்தது. நிலவு மகள் தன் ஊர்வலத்தை தொடங்க ஆரம்பித்தாள். மலை இரவுடன் கூடிய அந்த இரவு பொழுது ரம்மியமாக இருந்தது. மலைகளில் ஆங்காங்கே லைட் பூச்சி கூட்டமாக இருப்பது போல் தூரத்தில் உள்ள மலைகளில் உள்ள வீடுகளில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. குளிர்காற்று காதை வந்து அடைத்தது. மேனியெங்கும் ஈரக்காற்று குளிரை பரப்ப இனியாவால் அங்கு நிற்கவே முடியவில்லை. குளிர் தாங்காமல் பற்கள் நடுங்க தொடங்கியது இனியாவிற்கு. இனியாவை கண்ட விஜய், என்னாச்சு இனியா என்று கேட்க, குளிருது விஜய் என்று சொல்லியவுடன் தன் ஜெர்கினை எடுத்து இனியாவிற்கு போட்டுவிட்டான். இப்போ ஓகேயா இனியா என்று கேட்க, I feel better Vijay என்று சொன்னாள். பறவைகள் கூட்டம் கூட்டமாக அதன் கூட்டை தேடி ஓடிக்கொண்டிருந்தது. அதை வேடிக்கை பார்த்தவளை விஜய் பார்த்து கொண்டிருந்தான். இனியா, காலேஜ் சேர்ந்துட்டா அதிகமாக லீவ் எடுக்க முடியாது. ஸோ அவுட்டிங் பிளான் பண்ணியிருக்கேன். டுமாரோ மார்னிங் கிளம்பணும். ட்ரெக்கிங் போகிற மாதிரி பேக் பண்ணிக்கோ என்று விஜய் சொல்ல தலையை மட்டும் ஆட்டியவளிடம் மென் புன்னகை ஒன்றை சிந்தினான் விஜய். இனியாவின் மனதிலோ, இந்த ஆள்மைக்கு கூட நான் ட்ரெக்கிங் வேற போகணுமா நீ வரையா வரலையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. சரி, எப்படியும் மிதுனும் மீனுவும் வருவாங்கல்ல என்று எண்ணி அவள் குளிரில் ஜெர்கினின் கதகதப்பில் கைகளை கட்டி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். இனியா, வீட்டுக்குள்ளே போலாமா என்றான் விஜய். சரி என்று இருவரும் வீட்டுக்குள் சென்றனர். உள்ளே வந்த இனியா, எங்க மீனுவும் மிதுனையும் காணோம் என்று விஜயிடம் கேட்க, அவங்க ரூமில் இருப்பாங்க, மேலே லாஸ்ட் ரூம் தான் அவனோடது, இங்கே வந்தால் அங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்க. அவனுக்கு என்ன, என்ன மாதிரி பொண்டாட்டி வச்சுட்டு பொம்மை மாதிரி வேடிக்கை பார்க்குறவனா, வாழ்ந்துட்டு இருக்கான் பயவுள்ள என்று விஜய் நொந்து கொண்டு சொல்ல, அதை கேட்ட இனியாவிற்கு வெக்கம் பிடுங்கி தின்றது. அதை மறைக்க முகத்தை வேறுபுறம் திருப்பி கொண்டாள். அச்சோ இனியா, கேப் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி பேசுகிறான், நானா இவனை பொம்மை மாதிரி பார்த்துட்டு இருக்க சொன்னேன் என்று இனியாவின் மனதில் தோன்ற ஒரு நிமிடம் அவளிற்கே அவளின் எண்ண ஓட்டம் பயத்தை கொடுத்தது. என்ன இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் இனியா, இந்த ஸ்பீடில் போனீன்னா கண்டிப்பாக அவன் கூட ஆக்சிடென்ட் தாண்டி, டேமேஜ் உனக்கு தான். என் மானங்கட்ட மனசு கூட இப்பெல்லாம் அவன் பின்னாடியே போயிருச்சு. அறிமுகம் இல்லாத ஒருத்தன் 3 நாளாக தான் தெரியும், இவன்கிட்ட இப்படியுமா நான் க்ளீன் போல்டாவேன் என்று தனக்குத்தானே வசைப்பாடி கொண்டிருந்தவளிடம் விஜய் டீ ஆர் காஃபி என்று கேட்க டீ என்றாள். கிச்சன் உள்ளே சென்று அவன் டீ போட ஆரம்பிக்க அவன் பின்னாடியே சென்றாள் இனியா. என்ன என்பது போல் புருவத்தை ஏற்றி இறக்க இனியாவின் மனது இதற்கொண்டு குறைச்சல் இல்லை என்று விட்டு நான் டீ போடுற விஜய் என்று சொன்னாள். இரு புருவங்கள் முடிச்சிட்டு டீ போட தெரியுமா என்று விஜய் கேட்டான். ஹலோ, நான் சமையலே சூப்பராக செய்வேன், இந்த டீ போட மாட்டேனா என்று இனியா கேட்க, நீ சமைக்கிற சமையல் சூப்பர்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் தான் சொல்லணும், நீயே சொல்லிக்க கூடாது என் சமையல் சூப்பர்னு என்று சொல்லி அவன் கிச்சனை விட்டு நகர்ந்து இனியாவிற்கு இடம் கொடுத்து கிச்சன் திட்டில் ஏறி அமர்ந்து கொண்டான். இனியா இருவருக்கும் டீ போட ஆரம்பித்தாள். ஏலக்காய் டீயின் நறுமணம் ஆளை கொன்றது. டீயை இறக்கியவள் இரு கப்புகளில் ஊற்றி ஒன்றை விஜய்க்கும் மற்றொன்றை தனக்கும் எடுத்துக்கொண்டாள். டீயை ஒரு சிப் பருகியவன் கண்களை மூடி அதன் சுவையை உணர்ந்தான். வாவ் இனியா, உண்மையாகவே சூப்பர் தான் டீ என்று சொல்ல thank you என்றவள் டீயை பருக ஆரம்பித்தாள். அந்த ஏகாந்த மாலை பொழுதின் குளிரில் தாக்கத்திற்கு அந்த டீயை பருகுவது இருவருக்கும் அலாதி இன்பமாக இருந்தது.
கதையின் மீதியை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. Thank you.